பண பிரச்சனைகள் தீரணும், கடன் அடையணும், குழந்தை பாக்கியம் கிடைக்கணும், அதே மாதிரி திருமண தடைகள் நீங்கி திருமணம் நடக்கணும். இந்த மாதிரி நம்மளுடைய பிரச்சனைகள் தீரத்துக்கு இந்த ஒரு 13 நாட்கள் நீங்கள் தவற விடாதீங்க. நேற்றிலிருந்து மஹாளயபட்சம் ஆரம்பிச்சிருச்சு. ஸோ இது எப்போ முடியுதுன்னு பார்த்தீங்கன்னா 2ஆம் தேதி அக்டோபர் மாதம் இந்த 2024. ஸோ இதோட இந்த மஹாளயபட்சம் அப்படின்றது முடிவடையுது. 18/9/2024, அதாவது நேற்று ஆரம்பித்த இந்த மகாலயபட்சம். ஸோ 15 நாள் இருக்கும். இந்த 15 நாட்களில் ஒரு 13 நாட்களே உங்களுக்கு நல்ல மாற்றம் தெரிய ஆரம்பிக்கும். ஸோ இந்த பதிவு எப்போ பார்க்குறீங்களோ அப்போதுலேருந்து இந்த விஷயத்தை நீங்கள் ஸ்டார்ட் பண்ணுங்கள். ஸோ லேட்டாக பார்த்தாலும் ஒன்றும் பிரச்சனை இல்லை. நீங்கள் பார்த்த நாட்கள்லேருந்து இப்போ இன்றைக்கி பார்க்குறீங்களா, நாளை தினம் பார்க்குறீங்கனாலும் எப்போ பார்த்தாலும் அப்போதுலேருந்து இந்த ஒரு விஷயத்தை நீங்கள் ஸ்டார்ட் பண்ணுங்கள். இந்த மஹாளயபட்சம் முடிகிறதுக்குள்ளேயே உங்களுக்கு உங்களுடைய வேண்டுதல் நிறைவேறும், உங்களுடைய பண பிரச்சனைகள் தீர ஆரம்பிக்கும், கடன் அடைந்து நல்ல ஒரு வருமான முன்னேற்றம் எல்லாமே இருக்கும், நிறைய நல்ல விஷயங்கள் நடக்க ஆரம்பிக்கும். இந்த மாதிரி நம்முடைய வாழ்க்கையில் முன்னேற்றம் அடையிறதுக்கு இரவு தூங்குறதுக்கு முன்னாடி நம்முடைய வீட்டோட கேஸ் அடுப்பு இருக்குது பார்த்தீங்கன்னா, அந்த அடுப்புக்கு பக்கத்தில் வலது பக்கத்தில் இந்த ஒரு எளிய விஷயத்தை நீங்கள் செய்து பாருங்கள். கண்டிப்பாக இந்த மகாலயபட்சம் முடியறதுக்குள்ளேயே உங்கள் வாழ்க்கையில் நல்ல ஒரு முன்னேற்றம் ஏற்பட ஆரம்பிக்கும். ஸோ அதற்கான பண தேவைகளும் உங்களுக்கு ஆட்டோமேட்டிக்காக பணம் உங்களை தேடி வர ஆரம்பிக்கும். ஸோ இதற்கு நம்ம என்ன செய்யணும், எந்த நேரத்தில் செய்யணும், அதே மாதிரி இதை அடுத்து என்ன பண்ணணும், என்னென்ன பொருட்கள் போடணும், வலது பக்கத்தில் அடுப்புக்கோட வலது பக்கத்தில் என்ன வைக்கணும், ஸோ இந்த மாதிரி பல விஷயங்கள் நம்ம டீட்டெயிலாக பதிவில் பார்க்கலாம். அது மட்டும் இல்லாமல் தினம்தோறும் நம்ம இரவு தூங்குறதுக்கு முன்னாடி அடுப்பின் மீது ஒரு சில விஷயங்கள் செய்துட்டு நீங்கள் தூங்குனீங்கன்னா உங்கள் வாழ்க்கையில் நல்ல முன்னேற்றம் ஏற்பட ஆரம்பிக்கும், குடும்பத்திலையும் செல்வ நிலை உயர ஆரம்பிக்கும். ஸோ அதையும் இந்த பதிவோடு உங்களுக்கு சேர்த்து சொல்கிறேன். ஸோ அதுக்கு முன்னாடி இது வரைக்கும் Pranav Samayalarai சப்ஸ்கிரைப் பண்ணாத ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிக்கோங்க. ஸோ that நம்ம போடுற ஆன்மீக தகவல்கள் நீங்கள் மிஸ் பண்ணாமல் பார்க்கலாம், உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன்ஸ் வரும். இப்போ நம்ம வந்து நைட்டு தூங்குறதுக்கு முன்னாடி என்ன ரெடி பண்ணி வைக்கணும் அப்படின்றத பார்த்துடலாம். அதே மாதிரி இதோட பலன்கள் பயன்களையும் நம்ம தொடர்ந்து பார்க்கலாம். ஸோ இதற்கு நமக்கு ரொம்ப எளிமையான விஷயம் தான் தேவைப்படுது. ஒரு சின்ன சொம்பு எடுத்துக்கோங்க. இந்த சொம்பை வந்து வாஷ் பண்ணி குடிக்கிற தண்ணி நிரப்பிக்கோங்க. பித்தளை சொம்பாக இருக்கலாம், நீங்கள் நார்மலாக வீட்டில் யூஸ் பண்ணுற எந்த சொம்பு இருந்தாலும் ஓகே. ஸோ அப்படி சொம்பு இல்லாத பட்சத்தில் சின்னதாக ஒரு கிளாஸ் இருக்கும் பார்த்திங்கன்னா, அந்த கிளாஸ் எடுத்துக்கோங்க. ஸோ அதற்கப்புறம் நமக்கு தேவையானது பார்த்திங்கன்னா பச்சரிசி, நாட்டு சர்க்கரை. பச்சரிசி இல்லை அப்படின்ற பட்சத்தில் நீங்கள் நார்மலாக வீட்டுக்கு சமையலுக்கு பயன்படுத்தக்கூடிய அரிசியை பயன்படுத்திக்கலாம். நாட்டு சர்க்கரை அப்படின்றது ஒரு இனிப்பு அப்படின்றதுக்காக நம்ம இதை எடுத்திருக்கோம். ஸோ இனிப்பு அப்படின்ற பட்சத்தில் நாட்டு சர்க்கரை, வெல்லம், அப்படி இல்லைனா வீட்டில் என்ன ஸ்வீட்ஸ் இருந்தாலும் அதை நீங்கள் எடுத்துக்கலாம். அப்படி இல்லைனா ஒயிட் சுகர் எடுத்துக்கலாம். ஸோ ஏதாச்சும் ஒரு இனிப்பு பொருளை நீங்கள் இதில் எடுத்துக்கணும். பச்சரிசி மூன்றே மூன்று பச்சரிசி மட்டும் போதும். 3க்கு மேலே அப்படின்ற பட்சத்தில் ஒரு ஸ்பூன் பச்சரிசியும் நீங்கள் போடலாம். ஸோ நம்ம ஒரு தொடர்ந்து ஒரு 13 நாள் 15 நாள் செய்ய போகிறோம் அப்படின்றதுனால ரொம்ப பெரிய அளவில் எடுக்க வேணாம், கொஞ்சமாக நீங்கள் எடுத்துக்கிட்டால் போதும். மினிமம் 3 அரிசியாச்சும் இருக்கணும் ஒரு பேருக்கு அப்படின்றதுக்காக. ஸோ அப்படி இல்லைனா ஒரு ஸ்பூன் அளவு எடுத்துக்கோங்க. ஸோ இந்த மாதிரி பச்சரிசியும் அடுத்து கொஞ்சம் ஸ்வீட்ஸுன்றதுனால நாட்டு சர்க்கரை எடுத்திருக்கேன். ஸோ இது இரண்டுத்தையும் இந்த சொம்பில் போட்டு வைக்க போகிறோம். ஸோ இவ்வளோதான், ரொம்ப எளிமையான விஷயம். இதை வந்து அனைத்து மதத்தினருமே செய்யலாம். ஸோ நம்ம இந்த மாதிரி இரவு தூங்குறதுக்கு முன்னாடி அடுப்போட வலது பக்கத்தில் இதை வைக்க போகிறோம். ஸோ அதுக்கு முன்னாடி கிச்சன் நம்ம நீட்டாக இருக்கா க்ளீனாக இருக்கான்னு பார்த்துக்கோங்க. எச்சில் பாத்திரம் எதுவும் இருக்கக்கூடாது. அதே மாதிரி இப்போ வயசானவங்க இருக்கும், இரவு டைமில் நம்மளால் வாஷ் பண்ண முடியலன்றப்ப அந்த பிளேட்ஸை நம்ம சாப்பிட்டதுமே அப்படியே வைக்காமல் ஜஸ்ட்டு சும்மா தண்ணியில் ஒரு வாஷ் பண்ணிட்டு வைப்போம் பார்த்தீங்களா, அந்த மாதிரியாச்சும் எடுத்து வைங்க. முடிந்த வரைக்கும் எப்போவுமே கிச்சனை க்ளீனாக வச்சுக்க நீங்கள் ட்ரை பண்ணுங்கள். நம்ம அந்த எச்சில் பாத்திரம் இரவு தூங்குறதுக்கு முன்னாடி எப்பொழுதுமே இல்லாத மாதிரி பார்த்துக்கோங்க. ஸோ ரொம்ப முடியல, வயசாகிருக்கு, இல்லை அடுத்த நாள் வேலைக்கு வந்து தான் ஆள் செய்வாங்க அப்படின்ற பட்சத்தில் நீங்கள் வந்து அந்த சாப்பிட்ட தட்டு அப்படியே இருக்கக்கூடாது. அதனால் சும்மா ஒரு அலசு அலசி தனியாக எடுத்து வச்சிடலாம். ஸோ இந்த மாதிரி செய்யலாம். ஸோ அடுத்து பார்த்தீங்கன்னா கிச்சனோட அடுப்பு, இந்த மேடு அடுப்பு எல்லாத்தையுமே க்ளீனாக தொடச்சி க்ளீன் பண்ணி வச்சுருங்க. அதற்கு பக்கத்தில் அடுப்புக்கு வலது பக்கத்தில் இதை வைக்க போகிறீங்க. இந்த ஒரு சொம்பு மட்டும் தான் வைக்க போகிறீங்க. இதற்கு கூட அரிசியும் அந்த நாட்டு சர்க்கரையும் போட்டு வைக்க போகிறீங்க. ஸோ இந்த எளிமையான விஷயத்தை நீங்கள் செய்கிறதுனால உங்களுக்கு என்னெல்லாம் பலன் கிடைக்கும் அப்படின்றத பார்க்கலாம். அதே மாதிரி அடுப்புக்கு மேலே இரவு தூங்குறதுக்கு முன்னாடி எப்பொழுதுமே சரி அந்த அடுப்பை காலியாக வைக்கக்கூடாது. அந்த 3 பர்னர் இருக்குது இல்லை 2 பர்னர் இருக்குன்னா அந்த பர்னருக்கு மேலே அந்த பாத்திரம் ஏதாச்சும் ஒரு பாத்திரம் நாங்கள் வைக்க சொல்லியிருக்கோம். ஆல்ரெடி பதிவு பார்த்துருந்தீங்கன்னா உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். ஸோ ஏதாச்சும் ஒரு பாத்திரம் வச்சு அதில் கொஞ்சமாக தண்ணீர் விட்டு அதை அப்படியே ஓப்பன்லேயே வைக்கலாம், க்ளோஸ் பண்ணியும் வைக்கலாம், உங்களுடைய விருப்பம் தான். ஸோ ஓப்பன்லேயே வைக்கிறதுனாலும் நீங்கள் அப்படியே வைக்கலாம். அந்த தண்ணீரை அடுத்த நாள் காலையில் எடுத்து செடிகளுக்கு மண்பாங்கான இடத்துல நீங்கள் ஊற்றிடலாம். ஸோ இந்த மாதிரி நீங்கள் அடுப்பு மேலே எப்பொழுதுமே 3 பாத்திரமோ 2 பாத்திரமோ உங்களுடைய பர்னரை பொறுத்து ஸோ அந்த மாதிரி இருக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. இந்த மாதிரி வைக்கிறதுனால எப்போவுமே கிச்சனை க்ளீனாக வைக்கணும். அதே மாதிரி அந்த பர்னருக்கு மேலே நீங்கள் எப்போவுமே இந்த மாதிரி பாத்திரம் வைக்கிறதுனால கண்டிப்பாக உங்களுடைய கடன் சுமை அப்படின்றது படிப்படியாக குறைய ஆரம்பிக்கும். ஏன்னு பார்த்தீங்கன்னா இரவு நேரத்தில் நம்முடைய வீட்டில் தேவதைகள் வந்து பார்ப்பாங்க. ஸோ அந்த அடுப்பு காலியாக இருக்கா, கிச்சன் வந்து ஒரு மாதிரி துர்நாற்றம் வருது, இல்லை வந்து ஸ்மெல்ஸ் வருது அப்படின்ற பட்சத்தில் அந்த இடத்துல நமக்கு நல்ல ஒரு மகாலட்சுமி கடாட்சம் இருக்காது. ஸோ அதனால் இதை வந்து நம்ம அந்த காலத்துலேயே நம்முடைய பாட்டிகள், நம்முடைய அம்மாக்கள் எல்லாமே செஞ்சுருப்பாங்க. நீங்கள் பார்த்துருப்பீங்க, கிச்சனுக்கு மேலே ஒரு கைப்பிடி கல்லுப்பும் ஒரு சொம்பில் தண்ணி எடுத்து வைப்பாங்க. ஸோ அதே தான் இதை வந்து நீங்கள் தினம்தோறுமே செய்யலாம், தவறு கிடையாது. ஸோ இப்போ இந்த விஷயம் நீங்கள் தினம்தோறும் செய்ய போகிறீங்க. அடுத்து இந்த mahalaya பட்சம் அப்படின்றதுனால தனியாக ஒரு சொம்பு தண்ணீரில் அரிசியும் நாட்டு சர்க்கரையும் போட்டு வைக்க போகிறோம். ஸோ இது ஏன் நம்ம வைக்கிறோம், இதோட பலன் என்ன, பயன் என்ன அப்படின்றத இப்போ பார்க்கலாம். இந்த mahalaya பட்சம் அப்படின்றது நான் சொன்ன நேற்று ஆரம்பிச்சிருச்சு, 2ஆம் தேதி அக்டோபர் வரைக்கும் இருக்குன்னு சொல்லியிருக்கேன். இந்த நாட்களில் நம்மளுடைய முன்னோர்கள் பார்த்திங்கன்னா பூலோகத்துக்கு வரதா ஒரு ஐதீகம். அதே மாதிரி நம்மளுடைய வீட்டுக்கும் வந்து பார்ப்பாங்க அப்படின்றது ஒரு ஐதீகம். ஸோ இந்த 15 நாட்களில் நீங்கள் வந்து செய்கிற ஒவ்வொரு விஷயமே உங்களுக்கு பெரிய அளவில் வாழ்க்கையில் மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்கும். பித்ரு தோஷத்தால் தீராத நோய் இருக்குது, அடிக்கடி உடல்நிலை சரியில்லாமல் இருக்குது, இல்லை திருமண தடைகள் வீட்டில் இருக்குது, குழந்தை பாக்கியம் இல்லாமல் இருக்குது, பண பிரச்சனைகள் இருக்குது, இந்த மாதிரி எல்லா விஷயங்களுக்குமே இந்த 15 நாட்களும் உங்களுக்கு தீர்வு கிடைச்சிரும். ஸோ இந்த பித்ரு தோஷம் அப்படின்றது கண்டிப்பாக உங்களையும் சரி உங்கள் வீட்லேயும் சரி எதுவுமே இருக்கவே இருக்காது. அது மட்டும் இல்லை, எனக்கு வந்து இந்த மாதிரி எந்த ஒரு பித்ரு தோஷமும் இல்லை, வேறு எந்த பிரச்சனையும் இல்லை, நான் இதை செய்யலாமான்னு கேட்டால் கண்டிப்பாக செய்யலாம். உங்களுடைய குடும்பத்துக்கும் சரி உங்களுக்கும் சரி முன்னோர்களுடைய ஆசீர்வாதம் பரிபூர்ணமாக கிடைக்க ஆரம்பிக்கும். இதற்கப்புறமும் உங்களுடைய குடும்பம் எப்பொழுதுமே நல்ல ஒரு செல்வ நிலையிலும் சரி குடும்பத்தில் பிரச்சனைகள் இல்லாமல் சந்தோஷமாக இருக்கிறதும் சரி, இந்த மாதிரி எல்லா விஷயங்களையும் உங்களுக்கு நல்லதாகவே நடக்க ஆரம்பிக்கும். ஸோ இதை வந்து யார் வேணால் செய்யலாம். ஏன்னா மேன்மேலும் பித்திருக்களோட முன்னோருடைய ஆசீர்வாதம் உங்களுக்கு தொடர்ந்து கிடைக்கிறதுக்காக தான் இந்த ஒரு விஷயம் நம்ம செய்கிறது. ஸோ நம்முடைய முன்னோர்கள் ஆசீர்வாதம் கிடைத்தாலே உங்களுடைய வாழ்க்கையில் நல்ல ஒரு முன்னேற்றம் அப்படின்றது ஏற்பட ஆரம்பிக்கும். ஸோ இந்த மாதிரி நீங்கள் வீட்டில் வைக்கும் பொழுது உங்களுக்கு எப்படி அது பலன் கொடுக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பூலோகத்துக்கு முன்னோர்கள் வருவாங்க அப்படின்றது ஒரு ஐதீகம். ஸோ வீட்டுக்கு வந்து பார்க்கும் பொழுது சமையல் அறையில் இந்த மாதிரி நீங்கள் சொம்பல் இதெல்லாமே போட்டு வைக்கும் பொழுது அதை பார்த்து அவங்க மனசு சந்தோஷப்படுவாங்க. ஸோ அவங்களுடைய சந்தோஷத்தால் அவங்களுடைய குடும்பத்துக்கும் பார்த்தீங்கன்னா அது நல்ல ஒரு முன்னேற்றத்தை கொடுக்க ஆரம்பிக்கும். அதே மாதிரி அவர்களுடைய ஆசீர்வாதம் உங்களுக்கு கிடைக்க ஆரம்பிக்கும். இதே மாதிரி நீங்கள் ஒவ்வொரு அமாவாசை இரவுலையும் செய்யலாம். அமாவாசை என்னைக்கு பிறக்குதோ அன்று அந்த இரவு இருக்குது பார்த்தீங்களா, அந்த இரவுலையும் செய்யலாம். ஆனால் குறிப்பாக இந்த 15 நாட்களும் நீங்கள் தொடர்ந்து செய்யும் பொழுது உங்களுக்கு வாழ்க்கையில் பெரிய அளவில், அதாவது நீங்கள் சின்ன சின்ன விஷயம் தான் செய்கிறீங்க, ஆனால் அந்த சின்ன விஷயமே உங்களுக்கு பெரிய அளவில் கை கொடுக்க ஆரம்பிக்கும். ஸோ இந்த பதிவை நீங்கள் வந்து இப்போ லேட்டாக பார்க்குறீங்க, இப்போ நான் நேற்று செய்யலை, இல்லை இன்றைய தினம் செய்யலாமான்னா, எப்போ இந்த பதிவை பார்க்குறீங்களோ அன்று இரவுலேருந்து இதை செய்ய ஆரம்பிங்க. அதே மாதிரி அடுத்த நாள் காலையில் இந்த சொம்பு தண்ணீர் இருக்குது பார்த்தீங்களா, இதை அப்படியே எடுத்துகிட்டு போயிட்டு செடிகளுக்கு இல்லை மண்பாங்கான இடத்துல ஊற்ற போகிறீங்க. ஸோ மண் எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா செடிகளுக்கு கீழே இருக்கும். அப்படி இல்லைன்னா வீட்டில் தொட்டி இருக்குது, இல்லை வெளியே மரங்கள் இருக்குன்னா அந்த இடத்துல நீங்கள் ஊற்றிடலாம். அதே மாதிரி மாதவிலக்கு காலத்தில் செய்யலாமான்னா கண்டிப்பாக செய்யலாம், எந்த ஒரு தவறும் கிடையாது. ஸோ அதே மாதிரி வீட்டில் பெண்கள் செய்ய முடியல, அன்றைய தினம் செய்ய முடியாத ஒரு சூழ்நிலை இருக்குது அப்படின்ற பட்சத்தில் ஆண்கள் செய்யலாமான்னா கண்டிப்பாக ஆண்களும் செய்யலாம். வீட்டில் யாராச்சும் ஒருத்தவங்க இதை நீங்கள் கண்டிப்பாக செய்யுங்க. உங்கள் வாழ்க்கையில் கஷ்டங்கள் இருக்குது, பண பிரச்சனைகள் இருக்குது, கடன் இருக்குன்னா அது எல்லாமே உங்களுக்கு தீர ஆரம்பிக்கும். ஸோ உங்களுக்கு வந்து பண தேவைகள் இருக்குன்னா உங்களுக்கு ஏதாச்சும் ஒரு வழியில் அந்த பணம் வந்து உங்களை தேடி வர ஆரம்பிக்கும். அந்த வருமானத்தின் மூலமாக நீங்கள் கடனையும் அடைக்க ஆரம்பிப்பீங்க. ஸோ இந்த பதிவு உங்களுக்கு கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். இந்த பதிவு பிடிச்சிருக்கு, இந்த பதிவில் ஏதாச்சும் சந்தேகம் இருக்குன்னா கண்டிப்பாக கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த பதிவு பிடிச்சிருக்குன்னா மறக்காமல் பிரணவ் சமையலறை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. ஸோ that நம்ம போகிற ஆன்மீக தகவல்கள் நீங்கள் மிஸ் பண்ணாமல் பார்க்கலாம், உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன்ஸ் வரும். உங்களுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய அனைத்து விதமான பண பிரச்சனைகளும் கடன் பிரச்சனைகளும் நீங்கி வீட்லேயும் சரி குடும்பத்துலேயும் சரி நல்ல ஒரு முன்னேற்றம் ஏற்படணும், தொழிலையும் நல்ல ஒரு முன்னேற்றம் ஏற்படணும்னு வேண்டி இந்த பதிவை நிறைவு செய்கிறேன். மீண்டும் இன்னொரு நல்ல பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி.